கதை தலைப்பு: நிழல் மற்றும் ஒளிமாலையின் மந்த மழையில் விளக்கு ஒளியில் வெள்ளை தசை ஆடைகள் அணிந்த வினோத் அவனது நண்பன் அரவிந்துடன் பேருந்து நிறுத்தத்தில் நின்று கொண்டிருந்தான். அரவிந்தா, எனக்கு வாழ்க்கையில் முன்னேற முடியவில்லை என்று தோன்றுகிறது என்று வினோத் வருந்தினார். அரவிந்தம் சிரித்தார். வினோத், நிழல் நம்மை விடுபடுகிறது என்று நாம் வெறுக்கிறோமா என்றார்.
வினோத் குழப்பமாய், அதற்கு என்ன தொடர்பு என்று கேட்டார். அரவிந்தம் நிதானமாக, நிழல் அப்போதுதான் தோன்றும், நாம் ஒளிக்குக் கருக்கினால் என்றார். வினோத் அவனது வார்த்தைகளை புரிந்து கொண்டான். அதாவது, சிரமங்கள் நம்மை தொடர்ந்து வந்தாலும் அவை நம்மை விடப் போவதில்லை என்று சொன்னான். அரவிந்தம் ஒரு சிறு சிரிப்புடன், ஆமாம், நாம் ஒளியாக ஒளிர்ந்தால் நிழல்கள் நம்மை பின்னால் தொடரும் என்றார். வினோத்தின் மனதில் புதிய எண்ணங்கள் விரிந்து வந்தன. நான் என் ஒளியை மறக்காமல் காக்க வேண்டும் என்று உறுதியுடன் சொன்னான். அந்த நேரத்தில் பேருந்து வந்தது. ஆனால் வினோத்தின் உள்ளத்தில் ஒரு புதிய ஒளி பிறந்தது.
கதையின் நெறி: வாழ்க்கையில் நிழல்கள் நம்மை தொடர்ந்து வந்தாலும் நமது ஒளியை மறக்காமல் காக்க வேண்டும். நமது சிரமங்களை சமாளிக்க தைரியமாக இருக்க வேண்டும்.